வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது Labour Laws பத்தி கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்காக Labour Laws பத்தி இந்த வீடியோ கொஞ்சம் பார்க்கலாம். மிஸ் பண்ணாம கொஞ்சம் பாருங்க இந்த வீடியோவை. SUBSCRIBE பண்ணாதவங்க தயவு செஞ்சு இந்த சேனல் வந்து SUBSCRIBE பண்ணிக்கோங்க. முக்கியமான சில தொழிலாளர் நல சட்டங்கள் இருக்கு, லேபர் லெகிஸ்லேஷன்ஸ் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்ல போனா ஃபேக்டரிஸ் ஆக்ட் சொல்லலாம், Industrial Disputes Act, Payment of Wages Act, Minimum Wages Act, ESI Act, PF Act, Payment of Gratuity Act, Payment of Bonus Act, அப்புறம் Maternity Benefit Act, Industrial Employment Standing Orders Act, Migrant Employees Act, National Festival Holidays Act, இன்னும் நிறைய வந்து இண்டஸ்ட்ரி ஸ்பெசிஃபிக்கா இருக்கக்கூடிய Plantations Act, Mines Act, Working Journalist Act, Beedi and Cigar Employees Act, Cine Workers and Cinema Theatres Employees Act, இப்படி நிறைய வந்து ஆக்ட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வந்து எந்த இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றீங்களோ அந்த இண்டஸ்ட்ரி சார்பான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு டீ எஸ்டேட் இல்ல காஃபி எஸ்டேட்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து பிளான்டேஷன்ஸ் பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இல்ல நீங்க வந்து ஒரு மைன்ஸ்ல ஒர்க் பண்றீங்க, இப்ப என்எல்சி மாதிரி ஒரு மைன்ஸ்ல ஒர்க் பண்றீங்கன்னா நீங்க வந்து மைன்ஸ் ஆக்ட் பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இல்ல நீங்க வந்து ஒரு மீடியால ஒர்க் பண்றீங்கன்னா ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்ட் ஆக்ட், அதுல வந்து service conditions, fixation of wages அப்படின்ட்டு ரெண்டு ஆக்ட்ஸ் இருக்கு, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இப்படி நீங்க எந்த இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களோ அது தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல நீங்க வந்து ஜென்ரலா ஒரு ஃபேக்டரியில ஒர்க் பண்றீங்க, ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, ஒரு ஃபார்மா இண்டஸ்ட்ரி, ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, ஒரு சிமெண்ட் இண்டஸ்ட்ரி, இல்ல ஒரு எஃப்எம்சிஜி இண்டஸ்ட்ரி அப்படி இருக்கீங்கன்னா ஜென்ரலா ஃபேக்டரிஸ் ஆக்ட் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். டிஸ்பியூட் பத்தி வரும். இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட்ஸ் ஆக்ட் 1947 அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கு. அந்த ஆக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்ப்ளாயி வந்து நம்ம டிஸ்மிஸ் பண்றாங்க அப்படின்னா அவர் வந்து எந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா இண்டிவிஜுவல் டிஸ்பியூட், கலெக்டிவ் டிஸ்பியூட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயங்களால வருது. இதை மாதிரி உங்களுக்கு எந்த ஏரியா தேவையோ அதை பத்தி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த 30க்கும் மேற்பட்ட இந்த லேபர் லெகிஸ்லேஷன்ஸை இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த நாலு வகையா பிரிச்சிருக்கிறாங்க. Code on Wages, Code on Industrial Relations, Code on Social Security, Code on Safety and Health, அந்த மாதிரி வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இந்த 30க்கும் மேற்பட்ட லேபர் லெகிஸ்லேஷன்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை வந்து கிளாசிஃபை பண்ணி இந்த மாதிரி வந்து நாலு கோட்ஸ்ல வந்து ஷெட்யூல் பண்ணிட்டாங்க. இது வந்து it was suppose to be implemented இந்த லாஸ்ட் இயர். லாஸ்ட் இயர் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. சில விஷயங்கள் கொஞ்சம் கான்ட்ரடிக்ஷன் இருந்ததுனால அதை வந்து இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இதை வந்து எப்ப வேணா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. பெர் டே வந்து 12 ஹவர்ஸ் அப்படின்னு மாத்தி அதை வந்து என்ன பண்றாங்கன்னா 4 டேஸ்னு வைக்கிறாங்க. அப்போ வந்து வீக்லி 48 ஹவர்ஸ் உங்களுக்கு கரெக்டா வந்துடும். பேலன்ஸ் இருக்க 3 டேஸ் வந்து ஹாலிடேஸா, வீக்லி ஹாலிடேஸா இருக்கும். இதை வந்து எம்ப்ளாயிஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து வரவேற்கிறாங்க. சில அப்போசிஷன்ஸும் இருக்கு. எம்ப்ளாயர் ஃபெடரேஷனும் சில விஷயங்களை எதிர்க்கிறாங்க, எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷனும் சில விஷயங்களை எதிர்க்கிறாங்க. அதனால இந்த கோட்ஸ் வந்து இன்னும் பெண்டிங்ல இருக்கு. எப்போ வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கன்றது இன்னும் சரியா தெரியல. ஸோ உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா எந்த ஆக்ட் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தி நான் டீட்டெயிலா பேசுறேன். Labour Laws பத்தி எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பட் என்னன்னா எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து பார்த்தோன்னா லேபர்ஸ் கிடையாது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப் ஒர்க் பண்றாரு அப்படின்னா அவர் வந்து பார்த்தோன்னா எம்ப்ளாயி கேட்டகரியில வரமாட்டார். அவர் வந்து லேபர்ன்ற கேட்டகரியில வரமாட்டார். அப்ப அந்த எம்ப்ளாயின்ற டெபினிஷன்ல பெரும்பாலான ஆக்ட்ல பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயின்ற டெபினிஷன் வந்து கொஞ்சம் கன்ஃபைண்டா இருக்கு. அப்படி பார்க்கும்போது பார்த்தோன்னா அவர் ஏதாவது டிஸ்பியூட்னு வரும்போது அதை ரைஸ் பண்ண முடியாது. அதனால இப்ப போனஸ் ஆக்ட் அப்படிலாம் பார்த்தோன்னா எல்லாருக்குமே தான் போனஸ் கொடுத்தாகணும். ஸோ கிராஜுவிட்டியும் கிட்டத்தட்ட அப்படிதான் வரும். அதனால வந்து ஸ்பெசிஃபிக் இது வந்து அந்தந்த உங்களோட டெசிக்னேஷன் என்ன இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து மாறும். பெரும்பாலும் வந்து எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இந்த மாதிரி கிளாசிஃபிகேஷன்ல டிஸ்பியூட் கிளாசிஃபிகேஷன்ல வரமாட்டாங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து எந்த கிளாசிஃபிகேஷன்ல வருவாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டோட ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கு, ஏதாவது டிஸ்பியூட் இருக்குன்னா அதை வந்து எப்படி வந்து அதை எதிர்கொள்ளலாம் அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் சொல்றேன். இணைஞ்சிருப்போம். Thank you.